தாயே, நான் இருக்கிற தகிரிமான் இல்ல, இந்த ஆங்கார கருப்ப கோட்டையில் நீ காரியம் சேதாரமாய் நிக்கிறாயா? காரியம் நீ எத்தனை பக்கம் முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை தோல்வி கடக்கூரில் நின்று போயிருச்சு. உண்டா இல்லையா? இதை நல்லபடியா கொட்டு பழக்கு போட்டு மங்கள காரியத்துக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? நான் இருக்கிற தகிரிமான் பயப்படவா? அவன் இதை சொல்றான் இதை சொல்றான், நல்லா போட்டு உழப்பிட்டு நிக்க வேண்டாம். தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற உத்து காமிக்கிறனாயா. அது போக ரெண்டாவது, இன்னைக்கு வருமானம் பத்த மாட்டேங்கிறாயா. இல்லத்துக்குள்ளார உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? சிலது ஏமாந்த போல பொழைச்சிட்டு இருக்குது, அதையும் கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உத்தரவு போடுற மலையாட்ட மனசுல நினைச்சு நிக்கிற கருப்பை நான் நிக்கிறபடி போதுமா? அடியா திசை காமிக்கணுமா? திசை காமிச்சு நல்லபடியா காரியத்தை முடிச்சு என் பட்டியல சந்தோஷம் பிரியமா வெயின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குது. அந்த ஏட்டுக்குன்ற கூடயே வரணுமா? வந்தே ஆகணுமா? வந்துடுறோம் வந்துடுறோம்பா, பயப்படாத, நான் இருக்கிறேன்னா 3 அம்மாவாசைகளை முடிச்சு கொடுத்துறேன், பயப்படாத, புரிஞ்சுதா? அடியா ஒன்னும் சமாளிக்க முடியாத வந்து நிக்கிறியே. பர்டிகுலர எல்லாம் நிம்மதியா நிக்கிற கூட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு எல்லாம் சோதனை போட்டு இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பாக்குறாங்கப்பா. கைப்பற்ற வேண்டியது கைப்பற்ற முடியாது, இன்னைக்கு அலங்கோலப்பட்டு வந்து நிக்கிறேன்னு சொல்றேன். உண்டா இல்லையா? இதை நல்லபடியா எனக்கு சேர வேண்டிய சேர்த்தி என் பட்டியல பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. அது போக இல்லத்துக்குள்ள தெளிவில்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதை நல்லபடியா முடிச்சு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். எவ்வளவு குறும்பு பாத்தியா இல்லையா? அந்த குறும்பு அடக்கி போடலாம். சில இந்த இடத்துல எல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். நான் இருக்கிற தாய் தகப்பனமா நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற இந்த கருப்பு தகுதி மண்ணில். புரிஞ்சுதா? வர்ற வர கட்டை உடைக்கிறனாயா நடக்கி நட படிக்கு படி விட்டு கொடுத்துருவேன்.
சரி சரி சாமி.
இன்னைக்கு புயல் காத்தாடு ஒன்றை பட்டி நிக்குது, பூத்து குலுங்கு நந்தவனமா விட்டு தந்துடுறேன்.
ஆமாம் சாமி.
இது சத்திய வாக்கு, தோல்வி வராது. அடியா
தள்ளி தள்ளி.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தீராத குறையோட வந்து நிக்குதாயா. காரியமும் கை கூட மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ளார ஒரு சாணி ஏறினா ஒரு முழஞ்சு இருக்குதாயா. வருமானம் பத்த மாட்டேங்குதாயா. பட்டி அத்தனை முடங்கி இன்னைக்கு பரதேசம் போய் நிக்குதாயா. இதுக்கு பேர் வாங்கி கொடுத்து எந்த விதத்துல வில்லங்களும் அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா. உண்டா இல்லையா? ஏமாந்த பொழச்சிட்டேன்னு சொல்ற. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி கடன் சும்மா தலைக்கேறி சமையனால இன்னைக்கு சிக்கல் வந்து நின்றுச்சு. நான் இருக்கிற தகுதிமன் இல்லையா? இந்த ஆங்கார கருப்பு தாய் தப்புமா நான் இருக்கிற தகுதிமன் இல்லப்பா. தலை தப்புமா தப்பா தானே வந்து கேட்டுட்டு நிக்குது. தப்ப வச்சு தர வேண்டியது எம் பொறுப்பு. புரிஞ்சுதா? வர்ற வார கட்டு உடைச்சு போடலாம், அதையும் சாந்தப்படுத்தி போடுறேன், மீட்டு போடலாம். தகுதி பார்ப்போம். வர்ற வாரத்துக்குள்ள அரிசி காமிக்கணும்பா. அடியா ஒட்டி மக காரியா இன்னைக்கு உத்தரவாக மாட்டேங்குதப்பா. உண்டா இல்லையா? காரியம் தவுந்து தவுந்து போகுது. நல்ல காரியத்துக்கு உத்தரவு கேட்டு பட்டியல இன்னைக்கு நல்லபடியா என்ற கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு நிறுத்தி காமின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அது போக இல்லத்துக்குள்ளார வருமானம் பத்த மாட்டேங்குது. ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குது. இன்னைக்கு கரெக்டா கூர்ல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன் மரபுள்ள சொல்லிட்டு இருக்கிறேன். உண்டா இல்லையா? இன்னைக்கு கால சுத்திரமா கொத்தி வேடிக்கை பாக்குதப்பா. புரியலையா? பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறது அது எல்லாம் மீட்டுன்ற பட்டியல வாழ வச்சு தர வேண்டியது எம் பொறுப்பு. திசையும் காமிச்சிருந்தாயா. ஆலாமரம் தெரியுது. ஆலாமரத்துக்கு கீழே ஒரு தேவாதி கும்பிட்டது கும்பிட்டுட்டு இருக்கிறியா? நிக்கிறா அப்படியா? சரி போ, முடிச்சு கொடுத்துட்றேன். வர்ற வாரம் பொருள் சேர்த்து கட்டை உடைச்சிட முடிச்சு கொடுத்துறேங்க. வா சத்தி வா போ வரோம். தாயே விண்ணம்பட்டு நிக்குது.
மகனோட ஆமாங்க சாமி.
விண்ணம்பட்டு நின்னது இன்னைக்கு ஒண்ணு சேர்த்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
மகன் எப்படி இருக்கிறான்?
மகனும் ஒரு மாதிரி தான் இருக்கிறாங்க.
அதை சொல்ல மாட்டேங்கிறியே. அதனால தான் நீங்க சேதாரமாயி போச்சப்பா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதுன்ற பட்டி புரிஞ்சுக்கோ.
ஆமாங்க சாமி.
அந்த அலங்கோலத்தினால இன்னைக்கு பட்டி விண்ணம்பட்டு நிக்குது. அதை நல்லபடுத்தி இவனையும் திருத்தி அதையும் திருத்தி பட்டியை கொண்டு வந்து போட்டு எனக்கு பேர் வாங்கி கொடுங்க வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
அது போக வருமானமும் வந்து சேர மாட்டேங்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
வருமானம் கண்ட பக்கம் போயிருது. உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
இல்லத்துக்குள்ள நீ திங்கிறது சோறு இல்லையாயா?
ஆமாங்க.
விஷத்தை முழுங்கி வேடிக்கை பார்க்குது தாயி. பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க சாமி.
இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறனாயா எனக்கு அந்த பழக்கம் ஆகாது. அதுல இருந்து மீட்டு உன்ற பட்டியல குத்து விளக்கு இது மாதிரி எரி வச்சிடலாம் போ.
சரி சரி சரி
புரிஞ்சுதா? நல்லபடியா தீர்த்து அவளையும் கொண்டு வந்து பட்டியல போட்டு உன்ற பட்டியை வாழ வச்சு தர வேண்டியது எம்ப திருவிழாவுக்குள்ளாரே நிறுத்தி காமிக்கிறேன்ப்பா.
சரி சாமி.
சில காரணம் வெளியே சொல்ல முடியாது, அதையும் மீட்டு போடலாம்.
ஆமாங்க.
போதுமா? இந்த தாய் போ வரணும். தாயி என்னையா வேணும்? நடையா நடந்து நடவர கேட்டுட்டு நிக்குதே. தங்கத்துக்கு தங்கத்துக்கு தடையாவே நின்றுட்டு இருக்குது. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சிட்டு நிக்கிறியா?
ஆமாம் சாமி.
குத்தே காமிக்க மாதிரி எல்லாத்துக்கும் செய்யற, எனக்கு மட்டும் கொஞ்சம் தவணை பண்றிய அப்படின்னு கொஞ்சம் வருந்திட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? தாயி நீங்க எல்லாம் வந்து மனுஷாருங்க, நீங்க காரியம் நடத்தோடுன்னு கேக்குறீங்க, நடத்துறதுக்கு வல்லாம எங்கிட்டையும் உண்டாயா? ஆனா அது நடத்துனா அந்த நேரத்துல அது நிலைக்குமா நல்லா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தானே தெரியும்.
உண்டா இல்லையா? எல்லாத்துக்கும் இது உனக்குன்னு இல்லை, இங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேன். தாயே உத்து பார்த்துட்டு அப்படின்னா பட்டை மரம் தலைக்கோணும், கோபத்துல பார்த்துட்டு அப்படின்னா பச்சை மரம் பத்தி தெரியோன்னு. புரிஞ்சுட்டியா? அந்த கற்பனுடைய வல்லாம அப்பேற்பட்ட வல்லாமையோடு இருக்கிறவனாயா. அதனால சில காரணத்தினாலதான் தவிர்த்து நானே தான் தவிர்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். புரிஞ்சுதா? ஒன்னும் பயப்பட வேண்டாம், இது இப்படியே நிக்காதாயா. இந்த அம்மாவாசை முடியிட்டு என்ன இந்த தை முடியறதுக்குள்ளார என்ற காரியத்துக்கு கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறனாயா. போதுமா? இந்த அப்படி நான் சொன்னது உனக்கு புரிஞ்சுதா புரியலையா? போதா இப்போ அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய உண்டா இல்லையா? எந்த முகம் போனாலும் அந்த முகம் அத்தனையுமே தடப்பட்டு போய் நிக்குதப்பா. காரியத்திலும் சரி, தொழிலும் சரி, இல்லத்திலும் சரி, எந்த வந்து தலை நிமிர முடியாத முழிச்சிட்டு நிக்குதப்பா. இதுக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஏமாந்த போல பொழைச்சிருச்சு, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி ஏமாந்து நிக்கி அலக்கழிச்சிட்டு நிக்குது. இதுக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இது வரைக்கும் கை கொடுக்குற கால் இல்ல. இந்த கருப்பை நான் இருக்கிற தகுதிமான இல்லை. சேவாரத்துக்கு முதல் கூட வந்து நிக்கிறேன், மத்ததுக்கும் கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறேன். மூத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சது சொன்னது நெசமா பையா? பயப்படாத, இங்க வா, எதுக்கும் தயங்காம இல்லை பாத்துக்கணும். அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? இல்லம் ஒரு சாணம் ஏறினா மறுகளம் மாஞ்சி நிக்குதாயா? வருமானம் பத்த மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ள எல்லாமே முண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு பட்டி அத்தனை தத்தளிச்சிட்டு நிக்குது. இதுக்கு தடம் போட்டு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஏமாந்த போல பொழைச்சி நிக்கு பட்டியல இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு 3 ஆண்டு காலம் ஆகுதாயா? 3 ஆண்டு காலமா படிப்படியா மடங்கி இந்த ஒரு வருஷ காலத்தை சமாளிக்க முடியாத வந்து நின்று சிலதை வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறேன். புரிஞ்சுதா புரியலையா? அதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்குதாயா? தகுதி மண்ணில் இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறேன் தாயி. அத்தனையும் கொண்டு வந்து வேளா ஓட்டி வேடி காமிச்சு உன்ற பட்டி பாதுகாத்து தர வேண்டியது எம் பொறுப்பு. முடிச்சு கொடுத்துற தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போதாய் வர்றேன். தாயி ஆங்கார கருப்பு நான் இருக்கிற தகுதி மண்ணில் இன்னையிலிருந்து உனக்கு விட கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பாயா? அத்தனை தீராத குறையும் தீர்த்து போடுறேன். தொழிலுக்கும் கூட வந்து நிக்கிறேன். தாயின் தகப்பமா இன்னையிலிருந்து தான் தாய் உன் ரேட்டுக்கு கூட வருவேன். புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ. நான் எப்படி இந்த கத்தி மோன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிற பாத்தியா, அதே மணிக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா? ஏமாந்த போல பொழைச்சிட்டு நிக்குது உண்டா இல்லையா? காரியம் கைவிட்டு போனதுக்கு கைப்பத்தி கொடுத்து நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ரெண்டேடு அதுல முடிச்சிட்டுனா அது போக இன்னைக்கு தொழில் மூலிகை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குது. வருமானம் பத்த மாட்டேங்குது. தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? 3 காரியத்தையும் முத்து போட்டு நடத்தி கொடுத்தார. ஒண்ணு கலங்க வேண்டாம், பயந்துட்டு கிடக்க வேண்டாம். நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்திட்டு வந்துட்ட, கடக்கூர்ல நீ நம்பி நிக்கிற. நான் பாத்துக்கிற தகுதிமான உத்து காமிக்கிறனாயா? தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா? நீ நினைச்சபடியே கூட வந்துருவேன். போதுமா? இந்த அப்படி இதுதான் போவரம்.
முன்னாடி போங்கம்மா, அம்மா டக்குன்னு போ.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய, இல்லத்துக்குள்ள ஒண்ணுமே கைப்பற்ற முடியாது நிக்குதாயா, சமாளிக்க முடியல. ஒரு சான் ஏறினா 9 சான் இறங்கி நிக்குது. தொழில பின்னப்படுத்தி போட்டாங்க, வருமானம் பத்த மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ளார சில காரியம் தடுமாறிட்டு நிக்குது. மொத்தத்தில் அத்தனை இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். கூடவே உரவாடி கெடுத்து வேடிக்கை பார்த்துட்டாங்கப்பா. நான் இருக்கிற தாயும் தகப்பனுமா அள்ளி படியாந்து போடலாம், திசையை காமிச்சிடுறேன். பாதை காமிக்கணாயா, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா. முடிச்சு கொடுத்து தங்க வளத்துல உனக்கு அளந்து தர்றது. இப்படி தங்க வளத்துல உனக்கு அளந்து தர்றது சக்தி வளம்.
சரி வாங்க சார்,
போறோம்
பேசுங்க.
அடியா சேதாரமாய் போய் வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பேருக்கு இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு திக்கால் கொண்டா ஓடி நிக்குதப்பா. மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். உண்டா இல்லையா? அந்த திக்கால கொண்டா ஓடு என்ற திசையில கொண்டு போட்டு கைப்பத்தி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. வருமானமும் இல்லத்துக்குள்ள நல்ல விதத்துல இல்ல. பாடம் கப்பிக்கிறவங்களுக்கு கப்பு சுட்டு பட்டி கொண்டு வந்து சேர்த்த வேண்டியது எம்பொறுப்பு. போதுமா? கட்டை உடச்சு போடுவனப்பா. பாடம் கப்பிக்கிறவங்களுக்கு கப்பிச்சு போடலாம், கைப்பத்தியும் கொடுத்துறேன். போதுமா? ஓடு, நான் பாத்துக்கிறப்போ. அடியா தாயி காரிய திசைவிட்டு திசை மாதிரி நிக்குதப்பா. உண்டா இல்லையா? அந்த திசை மாதிரி நிக்கிற கட்டை திசையில கொண்டு வந்து போட்டு என் காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மரபொருளா சொல்றது புரியுதா? இப்படிமா ஏமாந்த உள்ள பிழைக்கிறது? கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நீ உண்மையில தப்பு இல்லையப்பா. புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்க என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஓ, கப்பிக்க வடியில் கப்பிச்சுட்டு கைப்பற்றி தர வேண்டியது எம்பொறுப்பு ஒன்று. இன்னைக்கு நான் எப்படி கத்தி மொனமால் நின்று அக்னி கையிலேருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா. பட்டி ஆத்து பட்டினா உன்ற இல்லத்தையும் சொல்ற, தொழிலையும் சொல்ற.
பேசு, வாய் திறந்து
இருளும் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சுமை சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி ஆத்திரை தத்தளிச்சுட்டு போகுதப்பா. ரெண்டாவது ஏடு. மூணாவது ஏடு தலைக்கு மேல சுமை சேர்ந்து நிக்குது, சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியல. இந்த 3 ஏட்டையும் நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. நீ கேட்க வந்த ஏடு ஒரு ஏடு, புரிஞ்சுதா? தொழிலுக்கு தான் நீ கேட்க வந்த, மத்ததையும் உனக்கு குறி காமிச்சிட்டு உஷாரா பொழைச்சு. புரிஞ்சுதா? நான் இருக்கிற தகுதி மேல கட்டில போட்டு வேடிக்கை பாக்குறாங்கப்பா. கட்டை தளிச்சு போடலாம், வர்ற வார கட்டை உடைக்கிறனாயா அள்ளி படியான்னு போடலாம். போதுமா? போடு, நான் வர்றேன் போ. என்ன தாயே பெத்த கண்ணு கொஞ்சம் சங்கடத்துல விழுந்துடுதா? என்ன பண்ணலாம்?
நீங்க தான்ப்பா காப்பாத்தி
அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாமாய்யா. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தகுதி பண்ணிலே அப்படியாய் போயிருமா, இப்படியாய் போயிருமா, எந்திரிச்சுக்கோ, கை காலு சிக்கலாய் போயிருமா அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு நிக்கிறேன்.
ஆமாங்கப்பா.
பேசு பாப்பா, டக்கு டக்குன்னு பேச, அழுகக்கூடாது சாமி.
நீங்க தான்ப்பா
என்னை நம்பி வந்துட்டு இருக்கிறீங்க, விட்டுருவனா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதெல்லாம் மந்திரம் மாயம் வேலை செய்து அப்படி ஆகி போச்சு இப்படி ஆகி போச்சு நல்லா பொண்ணாலும் சரி நீயும் நினைச்சிட்டு நிற்கிற சில காரணத்தெல்லாம் இங்கே சொல்ல மாட்டேனாயா, பயப்பட வேண்டாம். கூட வந்து நிற்கிற எண்ணி 3 நாள்ல முத்து போல கொண்டு வந்து என் பட்டியல் நிறுத்துறேன். போதுமா? இந்த பிடிப்போ ஒன்று அறுத்து ரசம் போட்டு கொடுத்துரு, ஒன்று நாலா சேப்பத்தை வச்சு சுத்தி கொண்டு போய் வீசிடு, நடையோட்டிடலாம் போ.
முன்னாடி போச்சா, முன்னாடி போ, முன்னாடி போ.
என்ன அடியா கருப்பன் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இல்லத்துல ஐயோ கேட்டிருக்குமே சத்தம்.
ஆமாங்கப்பா.
மருத்துவத்துல சொல் உடைக்கிறதா வேண்டாம். மருத்துவ ரீதியா பார்க்கும் பொழுது சிறுநீரகத்துல சிக்கல் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பண்ணினாங்க உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
அப்ப என்னை முழு மனசோட நம்பித்தான் நின்னையா, அதனால தவறே இல்லை.
ஆமாங்க.
அதனால தான் உன்னை காப்பாத்தி கொண்டு நிறுத்திட்டு பாரு, புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாமப்போ. மருத்துவத்துல சொன்னதெல்லாம் நெசந்தான், அதெல்லாம் பயப்பட வேண்டாம்.
சரி.
அதெல்லாம் எல்லளவும் பங்கும் இல்லாம நான் கூட வந்து நிக்கிற போது என்ன ஆகி போயிரு, இது விதி வசம் வேற மாதிரி ஆக வேண்டியதாயா.
சரி.
அதனால தான் இப்படி போட்டு எடுத்தது, புரிஞ்சுதா?
சரி. சரி.
உன்னி எந்த காலத்துக்கு எந்த பிரச்சனையும் வந்து சேராது, பயப்பட வேண்டாம். தீர்க்காயுசு உத்தரவு போட்டு கொடுத்துட்ட உன்ற பட்டி நீ விண்ணம் படாது, இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா?
சரி. சரி.
இதே மாதிரி என்னை கைவிடாத வந்துட்டீங்க அப்படின்னா கொட்டி கொடுத்து கொண்டாடி போடலாம். போதுமா? இனி தொழில் முறைக்கு கூட வந்துடுறேன். அதே மாதிரி பெத்த கண்ணுமெல்லாம் சிக்கலா நிக்குது, இதுக்கும் விட கொடுத்துட்றேன். இன்னும் சிலதெல்லாம் போட்டு குழப்பிட்டு நிக்குதே,
ஆமாங்கப்பா.
நான் தான் வர்றேன்ட்டுனே, பயப்படாத. தூணுக்கு தூணா நின்னது தூணு அசைஞ்சு போச்சு சொல்லி எடை போட்டு பாக்குறாங்க ஐயா. அந்த தூணை நிலைநிறுத்தியாச்சு, புரிஞ்சுதா? பக்கத்தூணா நானும் வந்து நிக்கிறப்போ தாயி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்து மாற்றத்தை கொடுத்து 3 நாள் 72 மணி நேரத்துக்கு அப்புறம் உன்ற திசைக்கு வருவனாயா, வந்து கொட்டி கொடுத்து கொண்டாடி தொழிலையும் பெருக்கி போடலாம், செல்வாக்கியும் பெருக்கி உன்ற உசரை நான் காப்பாத்தி கொடுத்த மாதிரி உன்ற பட்டியையும் காப்பாத்தி கொடுத்துருவேன், சத்தியமா, புரிஞ்சுதா?
சரி. சரி.
அடியா தாயி காரியம் கை கூடணுமா? நல்லபடியா முடிச்சு கொடுக்கணுமா? முடிச்சிடலாமா ஐயா? புரிஞ்சுதா? சில குழப்பத்தை போட்டு நிக்குதா? இங்க வா, முன்னாடி வா. என் பொறுப்புல விட்டுறியா? என் பொறுப்புல விட்டுறாயா, நான் பாத்துக்கிறேன், பயப்பட வேண்டாம். புரிஞ்சுதா தாயி? தாயி சில காரண காரியத்தெல்லாம் உங்களுக்கெல்லாம் காமிப்பேன், நீ பாத்துக்கோ, புரிஞ்சுதா? அதுக்கப்புறம் இந்த கருப்பை நாருன்னு உனக்கு தெரியும், பயப்பட வேண்டாம் தாயி. இந்த பாலத்து கருப்பை நான் எந்த தீர்ப்பும் தரல, தீர்ப்பு எப்படி தருவேன் அப்படிங்கிறது நீ பொல்லாப்பா நினைச்சுக்குவ. உன்ற பக்கம் வந்தா அங்க உன்ற பக்கம் வந்தா அவிய பொல்லாப்பா நினைப்பாங்க, அவிய பக்கம் போனா நீ பொல்லாப்பா நினைப்ப. உண்மை எதுன்னு காமிச்சிடுறேன், அப்பெல்லாம் தெரிஞ்சுக்குவீங்களா? தெரிஞ்சுக்குவீங்களா தாயி? ஆயிரம் காலத்து பயிறு, புரிஞ்சுதா தாயி? அடையாளம் காமிக்கிற உஷாரா பொழைச்சுக்குங்க, புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். எப்படி நடத்தணும் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியுமப்பா, தைரியமா போதாய். இந்த பிடிச்சிக்கோ, பயப்பட வேண்டாமாயா. உனக்கு ஏடு எடுத்து சொல்லியாச்சு, பயப்பட வேண்டாம். இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துல இருந்து தான் உன் ரேட்டு கூட வந்து நிப்பனாயா, படிப்படியா முடிச்சு கொடுத்துட்றேன். போதுமா? இந்த அப்படி இதை நீ வச்சுக்காய, தலைதேச தண்ணி பார்த்துக்க, பத்திரம் வச்சுக்கோ.
மீட்டு கொடுத்துட்றேன். போதுமா? போகிறோம். அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டுட்டு நிக்குது. வருமானம் பத்த மாட்டேங்குது. தலைக்கு மேல சுகம் சேர்ந்து நிக்குது. கொடுக்க வேண்டிய பக்கம் கொடுக்க முடியல. இன்னைக்கு நாலா விதத்துல பட்டி முடக்கி வேடிக்கை பார்க்குதப்பா. சுத்தி அக்னி கட்டு போட்டு எட்டி குச்சி கட்டி இன்னைக்கு பட்டி முடக்கி வேடிக்கை பார்த்தாங்க ஆயா. பட்டி முடக்கி இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேலாகி போச்சு. இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாப்பான் வந்து நிக்குது. இதுக்கு விடை கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? சில சிக்கல்ல சிக்கி நிக்கிறேன். அந்த சிக்கலுக்கு விட கொடுன்னு நானுக்கும் தகுதிமன் இல்லை. ஏன் பயந்துட்டு நிக்கிறேன்? தாயும் தாப்புமா இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கேன் தாயே, புரிஞ்சுக்கோ. நீ யாவது தடம் காமிக்கிற உஷாரா பொழைச்சுக்கோ, புரிஞ்சுதா? கருத்ததெல்லாம் தண்ணி, வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இருந்ததெல்லாம் போது. இனி நான் பாதை காமிக்கிறேன், அதுல இருந்து மீட்டு காப்பாத்தி தந்துடுறேன். இது சத்திய வாக்கு. தாயின் தகப்பனுமா நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு பயந்துக்காது. இதை பத்திரமா வச்சுக்கோ. இந்த தாய் போ வரம்போ. தொழிலு கொஞ்சம் எல்லாம் தம்பிச்சுட்டு நிக்குது, கைவிட்டு போக மாட்டேங்குதா? எல்லாம் சரக்கு இருக்குது, அந்த சரக்கு கைவிட்டு போக மாட்டேங்குது. ஏ கடஞ்சோம தலைக்கு மேல ஏறி போயுது. தொழில் நல்லபடியா கண்ணும் கருத்துமா கவனிக்கணும், புரிஞ்சுதா? அப்புறம் என்னதான் வேணும்?
எக்ஸாம் பப்ளிக் எக்ஸாம் எழுத போகிறேன்.
நான் எழுதணுமா நீ எழுதுறியா?
நான் எழுதணும். கூடவே இருந்து நல்லா.
அப்படி சொல்லு. தாயி விண்ணம் படாது, போதுமா? நல்லபடியா சில விஷயத்த பயந்துட்டு நிக்கிறா. அதுவா படிக்க முடியல, இது படிக்க முடியல. அப்படி தாயி நான் இருக்கிற நாயா நல்லபடியா பாஸ் பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி வேடி காமிக்கிறேன் தாயி. நீ படித்தாயி கூடவே வந்து நின்று பேர் வாங்கி போடலாம், போதுமா? இதெல்லாம் ஒன்றும் தோல்வி வராதுன்னு சொல்லிட்டேன். உனக்கு அரமண சம்பளம் வாங்கி தள்ளினா அந்த கருப்பனை பொய்ச்சாமின்னு நினைச்சுக்கா. போதுமா தாயி? போது. இது வரைக்கும் இது பட்ட கஷ்டமெல்லாம் போது. அதுக்கெல்லாம் கண்ணில் தானே நீ பார்த்துட்டு இருக்கிற. இல்லையா தாயி? பார்த்துக்கிறோம் போ. ஏ ஐயா, அட உஷாரா போல, ஒன்றும் பயப்பட வேண்டாம் போ. என்றா வா, பயப்படாத, வெளியே சொல்ல வேண்டாம், உன் போக்குக்கு வந்துடுறோம் போ. போதுமா? இந்தா தாய், இதை அறுத்து ரசப்பட்டு குடிச்சுக்கோ. ஓ, நான் வந்து எழுதுறேன் போ. இருதய அடைப்பு நின்னு சப்பா, அது போக சில குழப்பத்தில் நிக்குது. இந்த அம்மாவாசிக்குள்ள ஆடிப்பு பொறுக்கி சோறு செலவு பார்த்து போடலாமாயா?
பேசுங்க, எதாச்சும் பேசுங்க.
இந்த அம்மாவாசிக்கல சோறு சாவு பார்க்கறதாயி 2 குறிப்பு. அமாவாசைக்குள்ள ஒரு தீர்ப்பெல்லாம் வருமாயா, நான் பாத்துக்கிறேன், புரிஞ்சுதா? அதே மாதிரி நோவை பத்தி பயப்பட வேண்டாமாயா. அன்னப்பசி யாத்திரை போது உன்ற பசியும் தீர்ந்து போயிருப்போ. போ வரம்போ.